கர்த்தர் நமக்கு செய்த நன்மையை நினைச்சு பார்த்து நன்றி சொல்லுறதோட விட்டுறக்கூடாதான். அல்லேலூயா. சரி, ஆண்டவருக்கு thanks பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதோட நம்ம நிறுத்தி விடக்கூடாது. கர்த்தர் செய்த ஒவ்வொரு மகத்துவமான கிரியைகளை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு நமக்கு செய்த ஒவ்வொரு அற்புதங்களையும் அதிசயங்களையும் நமக்குள்ளே வச்சிட்டு இருக்க கூடாது, அதை மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லேலூயா. அதான் சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் செய்த மகத்துவமான காரியங்களையும் அதிசயமான கிரியைகளையும் குறித்து நான் பேசுவேன். Thanks மாத்திரம் பண்ண மாட்டேன், அதை குறித்து நான் என்ன செய்வேன்? பேசுவேன். நம்ம மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டும். அல்லேலூயா. நாம் ஒரு நபரை குறித்து நம்ம பார்க்க நான்கு பேரை.